நீங்க போனீங்க, என்ன சொன்னாங்க? பாத்தீங்களா உங்க பையனை?
காட்ட மாட்டாங்களே, வரணுமா வந்தோம் அப்புறம் நல்லா வருதுங்க வாயில்.
யார் யார் வரணும்?
என் தெருலேருந்து வரணுமா, வேசார்பேட்டிலேருந்து வரணுமா, அவங்கெல்லாம் வந்த ஒரு பாட்டு தான். உடல் உறுப்பு தானம் பண்ணிக்கிறான் ஐயா. ஏ ஆமாம், எல்லாருக்கும் ட்ரஸ்ட்டு வச்சு நடத்துகிறான். போன மாதம் அவனுக்கு பிறந்த நாளுப்பா. எத்தனை ஹாஸ்டலுக்கு அன்னதானம் பண்ணோம். எண்ணெய் இல்லை மேடம், அரிசி இல்லை, நீங்கள் எதனா ஒன்று செய்யுங்கன்னு. அப்போ ஃபோனில் பேசுகிறான், அம்மா அரிசியும் வாங்கி கொடுக்கலாம், எண்ணெயும் வாங்கி கொடுக்கலாம், பசங்களுக்கு சாப்பாட்டுக்கும் பணம் கட்டலாமா, நீ முன்னாடியே பேசிட்டு நான் நாளைக்கு வரேன், வந்து இதெல்லாம் பண்ணிவிட்டு குழந்தைக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு அதுக்கிட்ட சொல்கிறான், அம்மா நம்ம ரெண்டு பேர் போகலாம், ரெண்டு பேர்த்திங்க ரெண்டு பேர் போகலாமா, நம்ம போய் ட்ரெஸ் எடுத்துன்னு வரலாமா, கடைக்கிட்டுன்னு போகிறேன்னா என்ன கலர் வேணும், பிங்க்கு கலர் வேணும். ஏம்மா இப்போ தானம்மா பிங்க் கலர் எடுத்து கொடுத்தேன். பா அது வந்து டார்க்காக இருக்குதுப்பா, லைட்டாக எடுத்து கொடுப்பா. இவ்வளோ கதை பேசுகிறான்பா. நான் வரேம்மா நாளைக்கு, உடம்பு பிடிச்சிட்டு இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வரேன்.
சரி அம்மா.
அவனே அத்தனி கொலை பண்ணிட்டு தலை மறுவாக்குறானே, அவனை பிடிக்கிறதானே தேடி பிடிக்க முடியல. அவன் எல்லா இடத்துக்கும் பணத்தை கட்டி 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 சரி பண்ணுறான், புரியுதுங்களா? என் கூட என் புள்ள கூட இருந்த ஆளுங்கள் எல்லாரும் க அடிச்சிட்டான். அதனால் வந்து அவனுடைய சதி தான். என் தங்கச்சி அழுதுன்னே ஃபோன் பண்ணுறா, எக்கா நீ பார்க்கலையா டிவியே? நான் நான் பார்க்கலம்மா டிவியே, நம்ம வாரி குத்துட்டக்கா புள்ளைய, எங்களை கேட்க ஆள் இல்லைப்பா, தம்பிக்கார வேலை. என் குழந்தை இந்த மாதிரி மூடி வச்சு கழுத்து அறுத்தாங்களே, அவங்க குடும்பம் நாசமா போவோம். என் வயிறு எரியுதே. என் குழந்தை காக்கத்தோப்புள்ள வந்த இருபது வருஷம் ஆகுது சார், இருபது வருஷம் ஆகுது. வயசுக்கு வந்த பொண்ணுங்களாம் கேட்ட கா காக்கத்தோப்பு பாலை பாலை தெரியுமா, நான் பார்த்ததே இல்லைன்னு தான் சொல்லுங்க. என் குழந்தை அந்த மாதிரி தான் கௌரவத்துக்கு கட்டுப்பட்ட குழந்தை. போலீஸ்காரன் கூட ஒன்று சொன்னால் அதை கரெக்டாக முடிப்பான். போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, இன்றைக்கி வரணுன்னா வருவான். அவங்க என்ன சொல்கிறாங்க, வியாசார்பாடிருந்து இன்ஸ்பெக்டர் வரணுமா, ஏசி வரணுமா, பேப்பர் எடுத்துன்னு வரணுமா, ஒரே குண்டு சுட்டுக்கிறாங்களாம் இந்த இடத்துல.
அம்மா, இந்த கார்ல போகும்போது நாட்டு வெடி குண்டு வச்சதா சொல்றாங்க, அது என்ன சம்பவம்?
ஆமாம் சார், அது அவன் தான்.
சம்பவம்
இவனை இவன் கூட இருந்த கூட்டாளியெல்லாம் என்ன பண்ணிட்டோமே, எல்லாரையும் அடிச்சிட்டோமே, இவன் ஒண்டியாகிறானே, இவனை அடிச்சுட்டா ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம மெட்ராஸில் போய் வளர்த்தலாம் பாரு.
யார் நாட்டு வெடி நாட்டு வெடி குண்டு போட்டது யாரு?
செந்தில் தான் ஆள் வச்சு தான் போடுவான், அவன் வரமாட்டான். அவன் மூஞ்ச தெரியலன்னு தானேன்றாங்க. அவன் மூஞ்சி தெரியாத ஏன் வாழ விடுற? என் புள்ள கூட தான் காக்கத்த புள்ள வந்து இருபது வருஷம் ஆகுது, எங்களை பிடிக்கிறியே, ஏன் பிடிக்கிறப்போ? அப்போ அவளை பிடிக்கிறது தானே, அவங்க அம்மா அப்பா பிடிக்கிறது தானே, அவங்க அண்ணன் தம்பியை பிடிக்கிறது தானே, குடும்பத்தை இவ்வளோ பேரை பிடிச்சி போட்டியே, இவனை ச சாவச்சிட்டாங்கன்னு அவங்க வீட்டால ஒரு ஆளை பிடிச்சியா?
சொல்லு, ஏன் பிடிக்கல? பணம் பணம், அவ்வளோ பணம். அடுத்து உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனால் உதவணுமா, அதுதாம்மா நல்லது. மண்ணில் போகிறது என்னம்மா? உணுது மாமா அவங்களது, கோபி மாமா அது வேணாம், அவன் குடிப்பான்ல அவனது வேணாம், பழனி மாமா அது உந்து, சித்திது, மணிகண்டந்து, எங்கள் மருமகளது எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேம்மா. தானம் பண்ணணுமா, தானம் பண்ணிட்டு போகலாமா, என்னம்மா உலகத்தில் வாழ போகிறோம் அப்படின்னு.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.